Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். மாதத்தின் முதல் நாள் ஜெப நாள். இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, கண் சிமிட்டும் நேரத்திற்குள் டிசம்பரில் கொண்டு வந்து சேர்த்தது போல தெரிகிறது. ஆம், நம் காலங்கள் ஒரு புகையைப் போல பறந்து போகிறது. நாம் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வருடம் நம்மோடு ஆரம்பித்தவர்கள் பல பேர் இப்போது நம்மோடு இல்லை. நம்மை குறித்த சித்தங்கள் திட்டங்கள் இன்னும் நிறைவேறவில்லை. நம்மை கொண்டு செய்ய வேண்டிய பணிகள் இன்னும் ஏராளமாக வைத்திருக்கிறார். ஆகையால் நம்மை இந்த பூமியில் வாழ அனுமதித்துள்ளார். நம் காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ஒன்று பதினஞ்சு. இதுவரை நம்மை நடத்தி வந்ததற்கும் போஷித்து வந்ததற்கும் பாதுகாத்ததற்கும் நம்மிலே அவர் மகிமைப்பட்டதற்கும் நம் மூலமாக அவர் மகிமைப்பட்டதற்கும் நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆசீர்வாதம் என்றாலே பொதுவாக பணம் சம்பந்தப்பட்டது, வீடு வாசல் வாங்குவது, திருமண காரியங்கள் என்றுதான் பல பேர் கருதுகிறார்கள். ஆகையால் தான் இவைகள் கிடைக்காத போதும் நிறைவாக கிடைக்காத போதும் சோர்ந்து போகிறார்கள். தாங்கள் இன்னும் ஆசீர்வதிக்கப்படவில்லை என்ற லிஸ்டுக்குள் வந்து விடுகிறார்கள். கடந்த பதினோரு மாதங்களில் நம்மளை சரீர சுகத்தோடு பலத்தோடு காத்து வந்தாரே, இது ஆசீர்வாதம் அல்லவா? வீட்டில் ஒரு சண்டை சச்சரவு ஆர்கியூமெண்ட் இல்லாமல் அவரவர் வேலையை அவரவர் நேர்த்தியாக செய்ய பலனும் ஞானமும் கொடுத்தாரே, இது ஆசீர்வாதம் அல்லவா? பதினோரு மாதங்களும் சபைக்கு தவறாமல் சென்று ஆராதனை கலந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்தாரே, தசமபாகம் காணிக்கையில் செலுத்த பலன் தந்தாரே, இது ஆசீர்வாதம் அல்லவா? எத்தனையோ முறை வாயின் சண்டைகளுக்கு நம்மை விலக்கி காத்தாரே, பொறுமையை ஏ பொறுமையாயிருக்க, பொறுத்து கொள்ள, ஏற்றுக்கொள்ள, அமைதியாயிருக்க கிருபை தந்தாரே, இது ஆசீர்வாதம் அல்லவா? எத்தனையோ ஆண்டுகள் உறவு நட்பு கான்டாக்ட் இல்லாமலே இருந்தது. இந்த வருடம் அவர்களோடு பேசவும் அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கவும் ஆறுதலான வார்த்தை சொல்ல வைத்தாரே, இது ஆசீர்வாதம் இல்லையா? எத்தனையோ பேருக்கு தொடர்ந்து ஜெபிக்க வைத்தாரே, ஜெபிக்க வைத்தாரே என்று சொல்லும் பொழுது பதில் கொடுக்கிறார் என்பதாகும். ஜெபத்தின் ஆவியும் விண்ணப்பத்தின் ஆவியும் நமக்கு ஊற்றினாரே. இத்தனை காலமாக இப்படி கரிசனையோடு மற்றவர்கள் நாம் ஜெபித்ததில்லை. இந்த வருடம் நம்ம ஜெபிக்க வைத்தாரே, பொறுமையை கொடுத்தாரே, இப்படிப்பட்ட செய்திகளை தொடர்ந்து கேட்க வைத்தாரே, இவைகள் ஆசீர்வாதம் இல்லையா? தோண்டிக்கொண்டே போனால் அவரை துதிக்க ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் இவைகளை எல்லாம் வாய்விட்டு சொல்லி ஸ்தோத்திரியுங்கள், துதியுங்கள். இந்த நன்றியுள்ள மனதிற்குத்தான் மறுபடியும் ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்படி செய்து கொண்டிருக்கும் போதே உங்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட பட்டு கொண்டிருக்கிற ஆயுதங்கள், எதிர்ப்புகள், வன்கண்ணின் ஆவிகள், பொறாமையின் ஆவிகள் மடிந்து செத்துவிடும். இது உங்கள் கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இதுதான் நிதர்சனமான உண்மை, சத்தியம். வேதத்தில் நிறைய சாட்சிகள் உண்டு இதை நிரூபணம் காட்டுவதற்கு.
அதில் முதன்மையானது ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை யோசபாத்து அவன் பிரபுக்கள் ஜனக்களும் துதி செய்து பாடத் தொடங்கின போது மூன்று ராஜாக்கள் ஒன்று சேர்ந்து எதிர்த்து கொண்டு வந்து விட்டார்கள். நீங்கள் ரெண்டு நாளாகும் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் பாருங்கள், யோசபாத்தினுடைய ஸ்டேட்மெண்ட்டு தெரியும். எனக்கு ஒன்றும் முடியலை, எனக்கு ஒன்றும் புரியலை, என்னால் ஏதும் செய்ய முடியவில்லை, திரளான கூட்டத்தை எதிர்க்க நிற்க முடியலை, ஏதாவது செய்யுங்கள் என்பது போல கேட்கிறான். அவர் யுத்தம் என்னுடையது என்று சொல்லிவிட்டார். ஆனால் யோசபாத்து ஒன்று செய்தான். எல்லாரையும் முன்பாக சண்டை போடுபவர்களுக்கு முன்பாக துதிக்கக்கூடிய கூட்டத்தை நிறுத்தி துதிக்க செய்தான். அவர்கள் பாடத் தொடங்கின போதே அவர்களை எதிர்த்து வந்த எதிரிகள் அவர்களுக்குள்ளே ஒருவருக்குள்ளே ஒருவர் தாக்கி கொண்டு மொத்தமாக மாண்டு அழிந்தார்கள். வாசித்து பாருங்கள். ஏன் அது உங்களுக்கு எனக்கு நடக்காது? நிச்சயமாய் நடக்கும். நீங்கள் துதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் முடியுது, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நடந்து போனால் கூட துதித்து கொண்டே போங்கள். மக்களே, உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். எப்பொழுதும் சில காரியங்களுக்கு தடையாகவே இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்தால், எப்பொழுதெல்லாம் நீங்கள் உணர்கிறீர்களோ, ஏனென்று கேட்காதீர்கள். உயிரை கொடுத்து ஜெபிப்பதற்கு முன் உங்களுக்கு செய்த நன்மைகளை சொல்லி மனதார நன்றி சொல்லுங்கள். அவர் எப்படிப்பட்டவராக இருந்தார், இருக்கிறார் என்பதை வேதத்திலிருந்து எடுத்து துதியுங்கள். இதை திரும்ப திரும்ப உங்களுக்கு திருப்தியாகும் வகையில் செய்யுங்கள். உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். எரிகோ கோட்டை அன்று துதியின் ஆர்ப்பரிப்பால் தரைமட்டமாக விழ செய்தீரே தகப்பனே, அடியாளுக்கு அடியானுக்கு இந்த காரியங்களுக்கு இந்த காரியங்களை சொல்லுங்கள். தடையாக இருக்கிறது திருமண காரியமாக இருக்கலாம், வீடு வாங்குறதா இருக்கலாம், ப்ராஜெக்ட் காரியமாக இருக்கலாம், வேலை காரியமாக இருக்கலாம், சுகம் கிடைக்காத காரியங்களாக இருக்கலாம், பிள்ளை அடங்காத எந்த காரியமும் அந்த காரியத்தை சொல்லுங்கள். இந்த காரியங்களுக்கு தடையாக இருக்கிறது, எனக்கும் அப்படியே அந்த தடைகளை நொறுக்கி போடுங்கப்பா என்று சொல்லி ஜெபியுங்க, ஸ்தோத்திரம் செய்யுங்கள், நேர்த்தியாக செய்யுங்கள். அவர் செய்தவைகளை சொல்லி சொல்லி துதியுங்கள். வெகு சீக்கிரத்தில் எல்லா தடைகளும் நீங்கி காரியங்கள் மல மளவென்று நடப்பதை காண்பீர்கள். இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்கு வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று அஞ்சு. சிங்காசனத்தில் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்கிறேன். ஹல்லேலூயா. இதுதான் வாக்கு. கர்த்தர் சொல்கிறார் உங்களையும் என்னையும் பார்த்து, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். பழைய கவலை, பழைய சிந்தனை, பழைய ஆத்ம வியாகுலங்கள், ஏக்கங்கள், பழைய பேச்சுக்கள், சிந்தனைகள், பழைய மனுஷன் கேட்டு கேட்டு கிடைக்காத ஜெபங்கள், விண்ணப்பங்கள் சகலத்தையும் கொடுத்து புது தெம்பாக்கி, புது சிருஷ்டியாக்கி, புது குழு குதூகலத்தோடு நம்மை புதிய ஆண்டிற்குள் அழைத்து செல்வார். டிசம்பரில் நின்று நின்று நன்றி சொல்ல வைக்கப் போகிறார்.
இந்த வருடம் இந்த டிசம்பரை சேர்த்து பனிரெண்டு வாக்குத்தத்தங்கள் நீங்கள் மறந்திருக்கலாம். ஒரு பேப்பரில் எடுத்து வச்சு நான் வசனத்தை மட்டும் சொல்கிறேன், நீங்கள் அதை எழுதுங்கள். பனிரெண்டு வசனங்களை எழுதுங்கள், ஒரு இடத்தில் ஒட்டி வையுங்கள். இந்த மாதம் டிசம்பர் மாதம் முழுவதும் அதன் மீது கை வைத்து கை வைத்து ஜெபியுங்கள். இந்த காரியங்கள் எல்லாம் இன்னும் நடக்கவில்லை அப்பா, நடந்து கொண்டிருப்பதற்கு ஸ்தோத்திரம். கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நன்றி செலுத்துங்கள், ஸ்தோத்திரியுங்கள், ஜெபியுங்கள். அந்த பனிரெண்டு வசனங்கள் மீது ஒன்றொன்றாக சொல்லுங்கள். நான் பொறுமையாக சொல்கிறேன், நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். உபாகமம் முப்பத்தி மூணு ஆறு, எஸ்ரா எட்டு இருபத்தி ரெண்டு, சங்கீதம் இருபத்தி மூணு ஐந்து, யோபு இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு, ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள், எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனம், சங்கீதம் நூற்றி மூணு ஏழு, சங்கீதம் முப்பத்தி மூணு ஒன்பது, நீதிமொழிகள் பதிமூணு இருபத்தி ஒன்று, யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு. இப்பொழுது கடைசியாக கொடுத்து டிசம்பர் மாதத்துக்கு வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று அஞ்சு. நாம் கூடி ஜெபிக்கலாம் வாருங்கள். தகப்பனே, இந்த மாதம் இந்த பனிரெண்டு நீர் கொடுத்த வசனங்கள் மீது கை வைத்து ஜெபிக்க முதல் எங்களுக்கு கிருபை தாருங்கள். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று சொல்லியிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையை நாங்கள் தூக்கி பிடிக்கிறோம். நாங்கள் விண்ணப்பிக்கிறோம். ஒன்று கூடி இதை தினமும் இயேசு பங்காளர்கள் யாவரும் ஒன்று கூடி ஜெபிக்கிறோம், விண்ணப்பிக்கிறோம். பிள்ளைகளுக்கு எக்ஸாம் வந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளுக்கு ஞானம் தருவீராக, சரீர சுகம் தருவீராக, படிக்கக்கூடிய வாஞ்சையை தருவீராக. எந்த திருட்டுத்தனமும் இல்லாமல் கர்த்தாவை நேர்வழியாக நடக்க எங்கள் பிள்ளைகளுக்கு வாய்ப்புகளை தருவீராக. வேதனை உண்டாக்க பிள்ளைகள் பெறுவது இல்லை என்று சொல்லியிருக்கிறீர் கர்த்தாவே. ஆ வாலிப ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இவர்களுக்கு கர்த்தாவே ஒரு தெய்வ பயம் உண்டாகட்டும். உங்களை குறித்து அன்பு நிரம்பட்டு சுவாமி தோத்திரிக்கிறோம். பிள்ளைகளை பாதுகாப்பீராக, ஒரு ஒழுங்கை கற்றுக் கொடுப்பீராக சுவாமி. பெற்றோருடைய கையில் அடங்கியிருக்கும் வாய்ப்புகளை கொடுப்பீராக. சிறு குழந்தைகளை பாதுகாப்பீராக. சிறு குழந்தைகள் வாயில் துதியும் பெலனை உண்டு பண்ணிடவரே உம்மை துதிக்கும் கிருபை குழந்தைகளுக்கு கிடைக்கட்டும் சுவாமி. சபைக்கு போக கிருபை கிடைக்கட்டும். சண்டே கிளாஸ் அட்டன் பண்ண கிருபை கிடைக்கட்டும் சுவாமி. தோத்திரம். யாருடைய வீட்டிலெல்லாம் சுகம் இல்லையோ, வெகு காலமாக சுகத்துக்கு ஏங்கி கொண்டிருக்கிறார்களோ, இந்த மாதம் ஒரு மாபெரும் விடுதலை உண்டாகட்டும். சுகம் இவர்களுடையதாகட்டும். உம்முடைய தழும்புகளால் சுகம் ஆவார்களாக இயேசுவே நாமத்தில். குடும்பத்தில் சமாதானம் நிரம்பட்டு சுவாமி. கணவன் மனைவி உறவு அற்புதமாய் அமையட்டும் கர்த்தாவே தோத்திரம். இந்த கணவன் மனைவி உறவுக்குள்ள எந்த பிரிவினையை கொண்டு வரக்கூடிய ஆவிகளை சபித்து வெளியேற்றுகிறோம் கர்த்தாவே.
மற்ற உறவுகளோடு நல்ல நட்பில் இருக்க கொடுத்த கிருபைக்கு ஸ்தோத்திரம். புதிய காரியங்கள், புதிய துவக்கங்கள், வீடு வாங்குதல், விற்றுதல், மற்ற காரியங்கள் எல்லாவற்றுக்கும் பிஸ்னஸ் ஆரம்பித்தல், சகலத்திற்கும் நீர் தகப்பனை ஆலோசனை தருவீராக. நீர் ஆலோசனையை பெரியவர், செயலிலே மகத்துவர். உம்முடைய ஆலோசனை விளங்கட்டும் கர்த்தாவை துதிக்கிறோம் சுவாமி. ஆரம்பித்து கொடுப்பீராக. புதிய ஆரம்பங்கள் ஆகட்டும். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. குடும்பம் சேர்ந்து குடும்ப ஜெபம் ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இன்னும் அதிகாலை எழும்பி ஜெபிப்பது, உம்மை தேடுவதில் இன்னும் அக்கறை, வேதத்தை தியானம் பண்ணக்கூடிய காரியங்கள், இந்த போல செய்திகளை தொடர்ந்து கேட்டு வருதல், அதை நம்புவது, அதை பிரகடனப்படுத்துவது, அதை பற்றி யோசிப்பது, சிந்திப்பது, தியானம் பண்ணுவது, இந்த ஆசீர்வாதங்களை கொடுங்க. மற்ற காரியங்களை ஒதுக்கி வையுங்கப்பா, எங்களால் முடியவில்லை. தினமும் இயேசு பங்காளர்கள் இந்த செய்தியை எங்கெல்லாம் உலகத்தில் கேட்கிறார்களோ அத்தனை பேருக்குமாக நாங்கள் சேர்ந்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தாவே சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், செழிப்பு உண்டாகட்டும், உயர்வு உண்டாகட்டும் கர்த்தாவே. குவைத்தில் ஒரு கூட்ட தமிழ் மக்கள், ஸ்ரீலங்கா மக்கள் அங்கே இருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்கள் கேட்டு வருகிறார்கள். அவர்கள் பங்காளர்கள். அவர்களுக்கு மாபெரும் கிருபையை கொடுப்பீராக, சலுகையை கொடுப்பீராக ராஜா. யூகேயில் இருக்கக்கூடிய தகப்பனே, அம்ரோஸ் மேக்கு குடும்பத்திற்காக செபிக்கிறோம். அந்த குடும்பத்தை விசேஷமாக நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். உம்முடைய பாரம் தகப்பனை, சுவிசேஷ பாரம் அந்த குடும்பத்துக்குள் இறங்கட்டு சுவாமி தோத்திரம். தேசத்தில் அமைதி இருக்கட்டும். எல்லாரும் ஒற்றுமையாக இருக்க கிருபை தருவீராக. இந்த ஒற்றுமையை குலைக்கக்கூடிய சக்திகள் எல்லாவற்றையும் தகப்பனை நீர் கடிந்து வெளியேற்றுவீராக. எல்லைகளை பாதுகாப்பீராக சுவாமி தோத்திரம். எந்த வாதையும் தீவிரவாத இயக்கங்களையும் தேசத்திற்குள் நுழையாதபடி காத்தருளுவீராக ராஜா. பொல்லாத சக்திகள் தேசத்தை தொடக்கூடாது கர்த்தாவே துதிக்கிறோம். சபைகளை பாதுகாப்பீராக. போதகர்களை உற்சாகப்படுத்துவீராக, ஊழியக்காரர்களை உற்சாகப்படுத்துவீராக சுவாமி தோத்திரம். பிறந்த நாள் காணக்கூடிய மக்களை, இந்த நாள் பிறந்த நாள் காணக்கூடிய மக்களை தினமும் இயேசு பங்காளர் இருப்பார்கள் பட்சத்தில் இன்று கர்த்தாவே அவர்களை விசேஷத்தமாக ஆசீர்வதி. திருமண நாள் காண்பவர்களுக்கு கர்த்தாவே விசேஷ ஆசீர்வாதம், பரிபூரண ஆசீர்வாதங்களை சகலத்தின் நன்மையாக கொடுங்கள் ஆண்டவரே. எமக்கு தோத்திரம். சகலமானவருடைய கிருபைக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் சகலத்தை இப்போ நாங்கள் கேட்டுக்கொண்டது அத்தனை பெற்றுக்கொண்டோம். நிச்சயத்தோடு நாங்கள் இதை முடிக்கிறோம் கர்த்தாவே. மகிமை உமக்கே தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். உங்கள் யாவரையும் பேர் பேராக குடும்ப குடும்பமாக இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து கிருபைக்கு ஒப்பு கொடுத்து நிறைவு செய்யும் கிறிஸ்துவுக்குள் உங்கள் அன்பின் Rajakohilam. ஆமேன். ஹல்லேலூயா.